பானிபூரியை விரும்பாதவங்க நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் இந்த பானிபூரியை நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பானிபூரி சாப்பிட்றவங்களுக்குலாம் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. என்னன்னு கேளுங்களேன். கர்நாடகாவில் சாலை ஓரம் விற்கப்படும் பானிபூரியின் தரம் குறித்து புகார்கள் அளிக்கப்பட்டுட்டே வந்திருக்கு. இந்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய சாலை ஓர கடைகள் முதல் உயர்தர உணவக கடைகள் வரைக்கும் பானிபூரி மாதிரிகளை கைப்பற்றி சோதனை பண்ணியிருக்காங்க அதிகாரிகள். இந்த சோதனையில பார்த்தீங்கன்னா புற்றுநோயை ஏற்படுத்தும் ரசாயனங்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது பானிபூரி பிரியர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். சாலை ஓரங்களில் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குச்சி ஐஸு, கடலை மிட்டாயி இந்த மாதிரி தான் நிறைய வந்து நம்ம கண்ணில் தென்படும் பாருங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், எங்கே போனாலும் இந்த ரோடு ஓரத்துலலாம் பாருங்களேன் மேக்சிமம் நமக்கு தெரியுது இந்த பானிபூரி கடைகள் தான். பானிபூரிக்கென தனி பிரியர்களே இருக்கிறாங்க. சாலைகளில் போகும்போது பார்த்தீங்கன்னா பானிபூரி கடையை பார்த்துட்டா போதும், உடனே ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த பானிபூரி வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு தான் போவாங்க. ஒரு பூரியை கையில் எடுத்து அதை ஒரு விரலால் அழுத்தி அதில் வரும் குழியில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு, கொஞ்சம் அந்த பானி ஊற்றி வாயில் அப்படியே சாப்பிடும்போது பலருக்கு அலாதி பிரியமாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நிறைய பேர் இது ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க, ருசித்து சாப்பிடுவாங்க. இப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. இதில் புற்றுநோய் ஏற்படுத்தும் ரசாயனம் இருக்கிறதால நிறைய பேர் இதை வாங்கி சாப்பிட்றதால கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சாலையோரம் விற்கப்படும் இந்த பானிபூரியின் தரம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹோப்லெஸ்ஸாக இருக்குன்ட்டு அவங்களுக்கு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் தான் வந்து அவங்க செக் பண்ண வந்திருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாலையோர கடைகள் முதல் உயர் ரக உணவகங்கள் வரை பானிபூரி விற்பனை செய்த கடைகளை இவங்க மாதிரிகளை சாம்பிளை எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபத்தாறு மாதிரிகளில் நாற்பத்தோரு மாதிரிகளில் செயற்கை நிறமிகள், புற்றுநோயை ஏற்படுத்தும் காரணிகள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு பானிபூரி மாதிரிகள் மனிதர்கள் சாப்பிட தகுதியே இல்லாதது அப்படின்ட்டு சோதனையோட முடிவுல வந்திருக்கு விஷயம். அதாவது அதிகாரிகள் எடுத்து வந்த மாதிரிகளில் இருபத்தி ரெண்டு சதவீதம் பானிபூரி மாதிரிகள் தரமற்றது அப்படின்ட்டு இவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனங்கள் பானிபூரியில் கலக்கப்பட்டது தெரிய வந்திருக்கு. கர்நாடகாவில் கபா, கோபி மஞ்சூரியன், பஞ்சு மிட்டாய்களில் செயற்கை வண்ணம் சேர்க்க தடை விதித்த கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ பானிபூரியும் சர்ச்சையில் சிக்கியிருக்குது. பஞ்சு மிட்டாயில் தீமை உண்டாக்கும் ரோடமைன் பி செயற்கை சாயம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதுக்கு தமிழக அரசு தடை விதிச்சது. வயிற்று வலி தொடங்கி இதய பிரச்சனை வரை வந்து இந்த செயற்கை நிறமிகள் ஏற்படுத்தும். பார்த்தவுடன் கவர்ந்தெழுக்கும் இந்த வண்ணங்களை தவிர அதில் வேற ஒன்றும் இல்லாததால இது போன்ற ரசாயனங்கள் தவிர்க்கப்பட வேண்டியது அப்படின்னு பேன் பண்ணாங்க. இப்போ பானிபூரிக்கும் அதே நிலமை தான் வந்திருக்குது. அதனால் வந்து பானிபூரி பிரியர்களுக்கெல்லாம் இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ கர்நாடகாவில் வந்திருக்கலே அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கே தமிழ்நாட்டிலையும் அதை வந்து சர்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க, மாதிரிகள் எடுப்பாங்க. இங்கேயும் சொல்லுவாங்க டோட்டலாக கர்நாடகான்ற எல்லா இடத்துலையும் பானிபூரிக்கு தடை உண்டு பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வெட்ட வெளியே தெரிய.
வருது. இப்படியா பானிபூரி பிரியர்கள் தலையில் இடியை தூக்கி போடுவீங்க அப்படின்ட்டு பானிபூரி பிரியர்களோட மைண்ட் வாய்ஸ் நமக்கு அப்படியே கேட்குது பாருங்களேன்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.